அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று பத்தொன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை, சித்திரை மாதம் ஆறாம் தேதி தேய்பிறை, சஷ்டி திதி மாலை ஆறு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு சப்தமி திதி. மூலம் நட்சத்திரம் காலை பத்து மணி இருபத்தோரு நிமிடம் வரை. அதன் பிறகு பூராடம் நட்சத்திரம். சித்த யோகம் இன்று நாள் முழுவதும் இருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. எதிர்பார்த்த தொகை கைக்கு வரும். ஆசைப்பட்ட பொருள்களை வாங்குவீங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் அதிகமாகுங்க. அதே போல் பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் அற்புதமாக இருக்குது. பழைய சொந்த பந்தங்கள்லாம் தேடி வருவாங்க. நண்பர்களோடையும் கலந்து சிரித்து பேசி சந்தோஷமாகவும் இருப்பீங்க. பிள்ளைகளுடைய கல்யாண விஷயமாகவும் கூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாக பார்க்கணும்னு நினச்சிருந்த பழைய சொந்தங்களையும் சந்தித்து சந்தோஷப்படுவீங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, நெருப்பு போல சுறுசுறுப்பாக எடுத்த வேலையை தொடுத்து முடிக்கக்கூடிய மகா சக்திக்கும் ஆற்றலுக்கும் சொந்தக்காரர்கள் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. கடந்த ரெண்டு மூணு நாளாக இருந்து வந்த அலைச்சல்கள் அதெல்லாமே விலகி இன்னைக்கு நீங்கள் உற்சாகமாக இருப்பீங்க. எதிர்பார்த்த தொகை கைக்கு வரும். குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு. எதிர்ப்புகளையும் தாண்டி ஜெயிச்சு காட்டுவீங்க. முக்கியமான கிரகங்கள் பன்னிரெண்டாவது வீட்டில் இருக்கிறதுனால திடீர்னு ஏதாவது வெளியூர் பயணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் போகிறேன், நீங்கள் வரீங்களா அப்படின்னு கேட்பாங்க. நான் ஒன்றும் திட்டமிடலையேன்னு நீங்கள் சொல்லுவீங்க. அது மாதிரி திடீர்னு எதிர்பாராத பயணங்கள், எதிர்பாராத சந்திப்புகள் அதெல்லாம் இன்றைக்கி நடக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குதுங்க. வியாபாரம் கூட இன்றைக்கி மடமடன்னு வசூல் அதிகமாகும். தேங்கி கிடந்த சரக்குகள் விற்று தேரும். உத்தியோக வகையில் உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் வேலை சுமை, சின்னதாக ஒரு சோர்வு களைப்பு இருக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்டதெல்லாமே இன்னைக்கு துலங்குங்க. குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால எல்லா வகையிலுமே வெற்றி உண்டு. பெரியவங்க ஆசீர்வாதமும் கிடைக்குங்க. இன்றைய தினம் எல்லாத்துலேயுமே நீங்கள் ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷபராசிக்காரர்களே, ஐந்தாம் வகுப்பு படிக்கும்போது உங்கள் கூட படித்த நண்பர் என்னென்ன சேட்டை பண்ணார்னு இப்போ கேட்டால் கூட அச்சு பிசகாமல் அப்படியே ஞாபக சக்தியோட அடுக்கடுக்காக புள்ளி விவரங்களோட எல்லாத்தையும் சொல்லக்கூடிய அளவிற்கு நினைவாற்றல் ஞாபக சக்திக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இன்னைக்கு கொஞ்சம் நிதானமாக இருக்கணுங்க. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில் பத்து மணி இருபத்தோரு நிமிஷத்தோட சந்திராஷ்டமம் முடிஞ்சு போகுது. ஆனால் மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக இருக்கிறதுனால மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு நிதானமாக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலேயும் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி அடுத்தவங்கள்ட்ட பெருசாக வந்து குடும்ப அந்தரங்க விஷயங்களை சொல்லிக்காமல் இருக்கிறது நல்லது. நம்ம இஷ்டத்துக்கு எல்லாரும் பேசுவாங்க, நடந்துப்பாங்க அப்படின்னு நம்ம இன்னைக்கு எதிர்பார்க்க வேண்டாம். அவங்கவுங்களுக்கும் ஒரு சோகம் இருக்குது, அவங்கவுங்களுக்கும் ஒரு சுதந்திரம் இருக்குது. அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டோம்னா நல்லா இருக்குங்க. வியாபாரத்தில் கூட வாடிக்கையாளர்களை பகைச்சிக்காதீங்க. வேலையாட்கள்கிட்ட வந்து ரொம்ப அதிகாரம் பண்ண வேண்டாம். இன்னைக்கு கொஞ்சம் வளைஞ்சி தட்டி கொடுத்து போனீங்கன்னா நலமாக இருக்குங்க. உத்தியோகத்தில் சின்ன சின்னதாக வேலை சுமை இருந்து கொண்டு இருக்குங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. ஆனால் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லா இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில் பத்து மணி இருபத்தோரு நிமிஷத்துக்கு பிறகு நல்லா இருக்குதுங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்கள் விடுபடுறதுக்கு உலர் திராட்சை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சின்ன சின்ன தடைகள் வந்து விலகும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களை, ஒரு புத்தகத்தை கையில் எடுத்து நாலு பக்கம் புரட்டிட்டு இந்த புத்தகத்தில் இது மாதிரி விஷயங்கள் தான் சொல்லப்பட்டிருக்குது, வேற ஒன்றும் இதில் பெருசாக சொல்லப்படலை அப்படின்னு பார்த்த உடனேயே கடிக்கக்கூடிய அளவிற்கு பேராற்றல் படைத்த, நினைவாற்றல் படைத்த, கூர்மையான அறிவு படைத்தவர்களெல்லாம் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன விவாதங்கள்லாம் வரும். பெருசுப்படுத்தாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. உறவினர்கள் நண்பர்களும் உரிமையோடு பழகுவாங்க. அவங்களையும் நீங்கள் கோச்சிக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. சுக்கிரன் பலமாக உட்கார்ந்துருக்கிறாரு. அதனால் பிள்ளைகள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க, பாசமாக இருப்பாங்க. அவங்களோடையும் சில மணி நேரங்கள் நீங்கள் பேசுவீங்க. அவங்க எதிர்கால திட்டம் என்ன, எதிர்பார்ப்பு என்ன, அதெல்லாம் இன்றைக்கி கேட்டு தெரிஞ்சுப்பீங்க. பூர்வீக சொத்து விஷயங்கள் இன்றைக்கி நீங்கள் பேசலாம். அதெல்லாம் கூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே மாதிரி வெளிவட்டாரமும் இன்றைக்கி ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. வியாபாரத்தில் பங்குதாரர்களை பகச்சிக்காமல் இருந்துட்டிங்கன்னா நல்லதுங்க. பங்குதாரர்கள் ஒத்துழைப்பு இன்னைக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். கொஞ்சம் ஈகோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ரொம்ப அற்புதமாக இருக்குது. கூட வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டு. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் புது பொருட்கள் வாங்குவீங்க. எல்லா வகையிலுமே நீங்கள் ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசிக்காரர்களே, கையில் எவ்வளோ ரூபா இருக்குன்னு கணக்கெல்லாம் பார்க்கவே மாட்டீங்க. ஒரு பொருளை விலை பேசிகிட்டு இருப்பீங்க. அது எப்படிங்க உங்களுக்கு மட்டும் ஒரு தைரியம் இருக்குது? ஆமாங்க, என்னவோ பெருசாக ஒன்றும் இல்லைன்னாலும் இருக்கிற மாதிரி நினச்சி விலை பேசுவீங்க. ஆனால் விலை பேசி முடிச்சுட்டு எப்படியாவது அந்த காசு பணத்தை புரட்டி நீங்கள் ஆசைப்பட்ட பொருளை வாங்கிடுவீங்க. எங்கும் எப்பொழுதும் திட்டமிடாமலேயே சில திட்டங்களை நிறைவேற்றக்கூடியவர்கள் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. உங்கள் ராசிநாதன் சந்திரன் ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. ஜெயிச்சு காட்டுவீங்க. உங்கள் வார்த்தைக்கு மரியாதை கூடும். குடும்பத்திலேயும் சந்தோஷம் அதிகரிக்கும். அதே மாதிரி பிள்ளைங்க ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த பொருட்கள் அதெல்லாம் இன்னைக்கு நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த பனிப்போர் அதெல்லாம் கூட இன்னைக்கு சரியாகுங்க. சொந்தக்காரங்க நண்பர்கள் இன்னைக்கு வீடு தேடி வருவாங்க. சில முக்கியமான விஷயங்களை உட்கார்ந்து பேசுவீங்க. அதே மாதிரி டைனிங் டேபிள் மாற்றணும்னு நினைக்கிறீங்க, வாஷிங் மிஷின் புதுசு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் கூட இன்றைக்கி வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சுப செலவுகள் இருக்குது. வியாபாரத்தில் கூட இன்றைக்கி லாபம் இருக்குது. உத்தியோகத்திலேயும் உங்களுக்கு தனி செல்வாக்கு இன்னைக்கு அதிகரிக்குங்க. பழைய கடனை பைசல் பண்ணுறதுக்கு சில புது வழிகள் வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குடும்ப வருமானமும் அதிகமாகிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குதுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ராசி பலன் சிறு இடைவேளைக்கு பிறகு தொடர்கிறது. சிம்ம ராசிக்காரர்களை, சட்டத்திட்டத்தை உருவாக்குனதெல்லாம் நாம தான். ஆனால் நாமே அந்த சட்டத்தை மதிக்காமல் நாம் வந்து போனோம்னா அது சரியாக இருக்குமாங்க அப்படின்னு எதிர்தரப்பு நிறை கேள்வி கேட்டு எல்லோரும் நீங்கள் சொல்கிறதை ஏற்றுக்கிற அளவுக்கு உங்களுடைய வாக்கு திறமையால் பேச்சு திறமையால் சாதித்து கொண்டே இருக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்கள் தாங்க. அது மட்டும் இல்லைங்க, சட்டத்திட்டங்களாக இருந்தாலும் அதை யதார்த்தமாக எடுத்து சொல்லக்கூடிய அளவிற்கு நாசுக்காக பேசக்கூடியவர்களும் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. பிள்ளைகளுடைய படிப்பு, அவங்க ஆரோக்கியம், அவங்க திருமணம், அவங்க உத்தியோகம் இதெல்லாம் நல்லா நடக்கணுமே கடவுளேன்னு சொல்லிட்டு இன்றைய தினம் பிரார்த்தனைகளில் நீங்கள் ரொம்ப பெருசாக இறங்குவீங்க. அதே மாதிரி குலதெய்வ கோவிலுக்கும் போய் ரொம்ப நாள் ஆகுதே, போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு முடிவெடுத்து நீங்கள் போய் வருவீங்க.
நெருங்கிய நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் இன்னைக்கு நீங்கள் பேசுவீங்க. அதே மாதிரி அக்கம் பக்கம் வீட்டுக்காரர்களும் ஆதரவாக இருப்பாங்க. பிள்ளைகளாலும் இன்றைக்கு சந்தோஷம் உண்டுங்க. விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. உங்கள் ராசிக்கு அஷ்டமத்து சனி நடந்துன்னு இருக்கிறதுனால அடுத்தவங்களை நம்பி எதுலேயுமே இறங்காதீங்க. மண் குதிரையை நம்பி ஆற்றுல இறங்கின கதையாக ஆகிடக்கூடாது. உங்கள் சக்திக்கு என்ன முடியுமோ அதை மட்டும் செய்யுங்க. உங்களை மட்டும் நம்புங்க, அடுத்தவங்களை நம்பாதீங்க. வியாபாரத்தில் இன்னைக்கு ஓரளவு லாபம் இருக்குது. உத்தியோகத்தில் நல்ல பேர் இருக்குதுங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு திடீர் வெற்றி உண்டு. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களை, உட்கார்ந்த இடத்திலேயே எல்லாவற்றையும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு எப்பொழுதுமே உண்டுங்க. மேன் பவராக இருந்தாலும் சரி, அல்லது மென்டல் பவராக இருந்தாலும் சரி, அல்லது வான் பவராக இருந்தாலும் சரி, எல்லா பவரையும் உட்கார்ந்திருக்கிற அறையிலேயே உட்கார வைத்து பல வேலைகளையும் முடித்து காட்டக்கூடிய அளவிற்கு வல்லமை படைத்தவர்கள் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. வீட்டை கொஞ்சம் புதுப்பிக்கிறது, வண்டி வாகன பழுதை கொஞ்சம் சரி பண்ணுறது, அதே மாதிரி பழுதான எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சாதனங்கள், லேப்டாப் இதெல்லாம் கொடுத்து மாற்றுறது, அப்படி பொறுப்பாக இன்றைக்கி சில வேலைகள்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. பிள்ளைங்க என்ன எதிர்பார்க்குறாங்க இதெல்லாம் கொஞ்சம் கேட்டு செய்வீங்க. ஏதோ நாம தான் ஓடிக்கிட்டே இருக்கோம், ஒரு நாளாவது ஒதுக்கி பிள்ளைங்களுக்காக செலவிடுவோமே அப்படிங்கிற முடிவுக்கும் இன்றைய தினத்தில் நீங்கள் வருவீங்க. அம்மாவோட ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை காட்டினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. அதே மாதிரி உங்கள் ராசியை நான்கு கிரகங்கள் நேராக பார்க்குறாங்க, குரு பகவானும் பார்க்குறாரு. அதனால் பல திறமைகள் உங்களுக்கு வெளியில் வர ஆரம்பிக்கும். நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் அதெல்லாம் கூட நனவாகும். எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி சந்தோஷம் இன்றைய தினத்தில் உண்டுங்க. அதே போல் புதுசாக வண்டி வாகனம் வாங்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது. தேங்கி கிடந்த சரக்குகள் விற்று தீரும். உத்தியோகத்திலையும் உங்களுக்கு நல்ல பேர் எல்லாமே கிடைக்குங்க. அதே போல் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓஹோன்னு இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று முடியாத பல வேலைகள் இன்னைக்கு நல்ல விதத்தில் முடியுங்க. அதாவது அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு நேற்று முடியாத பல விஷயங்கள் இன்னைக்கு நல்ல விதத்தில் முடியுங்க. அதே போல் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள், அலைச்சல்கள் இருந்து கொண்டு இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்கள் ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
துலாம் ராசிக்காரர்களே, ஒருத்தவங்க பேச ஆரம்பிக்கும் பொழுதே அவங்க எதுக்காக வந்திருக்காங்க, அவங்க எதிர்பார்ப்பு என்ன, என்ன தேவைக்காக வந்திருக்கிறாங்க, நம்மக்கிட்ட எந்த வேலையை முடிச்சுட்டு போகிறதுக்காக வந்திருக்கிறாங்க, காசு பணம் கேட்டு வந்திருக்காங்களா, அல்லது வந்து ரெக்கமெண்டேஷன் கேட்டு வந்திருக்காங்களா, வேறு ஏதாவது உதவி கேட்டு வந்திருக்காங்களான்னு உடனுக்குடனே புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு கற்பூர புத்தி படைத்தவர்கள் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிப்பு செய்திகளை கொண்டு வரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. தைரியஸ்தானத்தில் சந்திரன் உட்கார்ந்துருக்கிறார். அதனால் பணவரவு உண்டு. எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்கும். விலை உயர்ந்த கம்ப்யூட்டர், லேப்டாப், அதே மாதிரி மொபைல் ஃபோன் அதெல்லாம் கூட இன்றைக்கி புதுசு வாங்க வாய்ப்பு இருக்குதுங்க. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நண்பர்கிட்ட கொடுத்த பணம் திரும்பி வரல, இன்றைக்கி திடீர்னு கேட்டேன், அவரும் தரேன்னு சொன்னார், கொஞ்சம் கொண்டு வந்து கொடுத்தாரு, சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு இன்றைய தினம் சில எதிர்பாராத நல்ல சுப சம்பவங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகமாகுங்க. பிள்ளைகளிடம் இருந்து வந்த பிடிவாத போக்கு மாறுங்க. ஆறாம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்து இருக்கிறதுனால அதிரடி முன்னேற்றங்கள் உண்டு. பழைய எதிரிகள் இப்போ உங்களை பார்த்த உடனேயே அப்படியே கொஞ்சம் மெலிசாக சிரிச்சிட்டு வழியே வந்து பேசுவாங்க. வியாபாரத்தில் கூட இன்னைக்கு நல்ல லாபம் இருக்குது. மேற்கொண்டு வியாபாரத்தை பெருக்கிறதுக்கான முயற்சிகளை இறங்குவீங்க. உத்தியோகத்திலையும் உங்களுக்கு நல்ல பேர் இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் டென்ஷன் இருக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமாக இருக்குது, பணவரவு உண்டு. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கும் திடீர் வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்கள் ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தொட்டது தொடங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, பேச்சை மாற்றி பேசாதீங்க. முன்னாடி என்ன சொன்னீங்களோ அது மாதிரி நடந்துங்க. இந்த மாற்றி மாற்றி பேசுகிறது, பொய் சொல்கிறது இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காதுங்க அப்படின்னு எதிர்த்தாப்புல இருக்கிறவங்கள்ட்ட ஆரம்பத்திலேயே கட் அண்ட் ரைட்டாக பேசிட்டு தான் ஒரு நிரபராதி, நேர்மையானவங்க, சத்தியத்தை கடைபிடிக்கிறவங்க அப்படிங்கிறத வந்து உடனடியாக தெரிவித்து கொள்வதிலே ஆசைப்படக்கூடியவர்கள் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால சாதுரியமாக பேசி இன்னைக்கு சாதிச்சு காட்டுவீங்க. பணவரவும் பரவாயில்லைங்கிற மாதிரி திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்திலேயும் கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கம் அதிகரிக்கும். சகோதரங்களோடு இருந்து வந்த மனக்கசப்புகள் அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுத்து உட்கார்ந்து இருக்கிறதுனால பூர்வீக சொத்து கைக்கு வரும். பூர்வீகத்தில் இருந்த இடத்துல வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் அதெல்லாம் கூட இருக்குதுங்க. தாய் வழி உறவினர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அதே மாதிரி வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது. புதுசாக சில டெக்னிக்லாம் பயன்படுத்துவீங்க. அதே மாதிரி சில விளம்பர யுக்திகள் அதெல்லாம் பயன்படுத்தி இன்றைக்கி நீங்கள் எல்லா வகையிலுமே லாபம் சம்பாதிப்பீங்க. உத்தியோகத்தில் கூட இன்றைக்கி உங்கள் கை தாங்க ஓங்கி இருக்குங்க. அதே போல் விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல.
அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு பழைய நண்பர்களால் புது செலவுகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்கள் ஜெயிச்சு காட்டுறதுக்கு ப்ரௌன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, எத்தனை வயசானாலும் சரிங்க, உங்களுடைய அந்த குறிக்கோள்கள், ஆசைகள், லட்சியங்கள் அதுலேருந்து நீங்கள் மாறவே மாட்டீங்க. ஆறு வயசில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அறுபது வயசானாலும் நிறைவேற்றாமல் நீங்கள் விடவே மாட்டீங்க. காத்திருந்து காத்திருந்து காய்களை நகர்த்தி இலக்குகளை அடையக்கூடிய மிகப்பெரிய லட்சியவாதிகளெல்லாம் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்கள் ராசிக்குள்ளேயே சந்திரன் இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்க. அவசர முடிவுகளை தவிர்க்க பாருங்க. வீண் விவாதங்கள்லாம் கொஞ்சம் வேண்டாங்க. அதே மாதிரி நடந்து போனது கடந்து போனதெல்லாம் நினச்சிக்கிட்டு கண்கலங்கி கன்னத்தில் கை வச்சுட்டு இருந்தீங்கன்னா எதுவுமே சரி வராதுங்க. ஆக வேண்டியதை பார்ப்போம், அடுத்தது என்னன்னு பார்ப்போம், அடுத்தது எதுலேயுமே நாம் சிக்கிக்காமல் இருக்கணும், எந்த தவறுகளையும் மாட்டிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கும் இன்றைய தினத்தில் நீங்கள் வருவீங்க. மூலம் நட்சத்திரத்தில் காலையில் பத்து மணி இருபத்தொரு நிமிஷம் வரைக்கும் தான் சந்திரன் இருக்கார். அதனால் மூலம் நட்சத்திரக்காரங்க நேற்று முடிக்க முடியாத விஷயங்களை இன்றைய தினம் காலை பத்து மணி இருபத்தொரு நிமிஷத்துக்கு பிறகு வெற்றிகரமாக முடிப்பீங்க. ஆனால் பூராடம் நட்சத்திரத்தில் காலையில் பத்து மணி இருபத்தொரு நிமிஷத்திலிருந்து சந்திரன் பயணம் செய்ய இருக்கிறதுனால பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்கும். வியாபார உத்தியோக விஷயங்கள் தடங்கலாகுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கி ரொம்ப அமோகமாக இருக்குதுங்க. இன்றைய தினம் ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்கள் விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. மகர ராசிக்காரர்களே, மறப்போம் மன்னிப்போம் என்று எப்பொழுதுமே எல்லோருக்கும் எடுத்துக்காட்டாக சகிப்புத்தன்மையுடன் வாழ்ந்திருக்கக்கூடிய வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. குடும்பத்தில் ஒரு பெரிய லிஸ்ட்டே உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. ஏங்க அந்த குழாயில் தண்ணி வரல, அந்த லைட்டை கொஞ்சம் மாற்றணும், அதே மாதிரி ஒரு ஒரு லிஸ்ட்டாக ஒரு ஒரு ரூம்லேயும் ஒரு ஒரு பிரச்சனை சொல்லி கொடுப்பாங்க. அதெல்லாம் இன்றைக்கி ஒன்று ஒன்றா செய்யணும். கொஞ்சம் பொறுமையாக தான் நீங்கள் இருக்கணும். நீங்களே தான் போய் சிலதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கும். யார்கிட்டையாவது இன்றைக்கி சில பொறுப்புகளை கொடுத்தீங்கன்னா அப்புறம் நீங்களே மறுபடியும் அலைய வேண்டியிருக்கும். ஏன்னா அவங்க அதை சரியாக செய்ய மாட்டாங்க. அதனால் சின்ன சின்ன வேலை சுமைகள் இன்றைக்கி இருந்துக்கிட்டே இருக்கும், செலவுகளும் இருக்கும். அதே மாதிரி பழைய நண்பர்களாலும் இன்றைய தினம் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள்ளார ஆரோக்கியமான விவாதங்கள் இருக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் போராடி இன்னைக்கு லாபத்தை சம்பாதிக்க வேண்டியிருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி லாபம் வந்துடும். உத்தியோகத்தில் இன்னைக்கு உங்கள் கை ஓங்கி இருக்குங்க.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பணவரவு உண்டு. ஆனால் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சலும் டென்ஷனும் இருந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினம் எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு கிளிப்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சுப செலவுகள், திடீர் பயணங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, கேட்டால் நாம் சொல்வோம், கேட்கலன்னா நாம ஏன் நம்மளை பற்றி சொல்லிட்டு அப்படின்னு எங்கும் எப்பொழுதும் தன்னைத்தானே பெரிதாக சொல்லி மற்றவர்களிடம் அறிமுகப்படுத்தி கொள்ளாமல், அதே நேரத்தில் அடுத்தவங்களை பற்றியும் தெரிஞ்சிக்க விரும்பாமல் தானுண்டு தன் வேலையுண்டு என்று கனகச்சிதமாக காய் நகர்த்தக்கூடியவர்களெல்லாம் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. லாபஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறதுனால திடீர் பண வரவு உண்டு, எல்லா வகையிலும் வெற்றி உண்டு. அதே மாதிரி இன்றைக்கு விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. குடும்பத்தில் சந்தோஷம் உண்டு. பழைய மொபைல் ஃபோன் கரகரங்குது, கொடுத்துட்டு இன்றைக்கி புதுசு வாங்கிடுவீங்க. அதே மாதிரி சின்ன சின்ன உடற்பயிற்சி சாதனங்கள், அழகு சாதனங்கள் அதெல்லாம் கூட இன்றைக்கி நீங்கள் வாங்குவீங்க. வியாபாரத்தில் கூட இன்றைக்கி விறுவிறுன்னு வியாபாரம் நல்லா இருக்கும், லாபமும் அதிகமாக இருக்கும். உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் அதெல்லாமே சரியாகி உத்தியோகத்திலையும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. இன்றைய தினம் விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீங்க. கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டு, குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டுங்க. ஆனால் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது, செல்வாக்கு அதிகரிக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன தடங்கல்கள் வந்து வெற்றி அடையுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, தன்னை சுற்றி என்ன நடக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறத விட உலக நடப்பு, நாட்டு நடப்பு இதெல்லாம் அதிகமாக தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. ஆனால் வீட்டு நடப்பு தானே ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை தெரிஞ்சிக்காமலே இருப்பீங்க. பல நேரங்களில் வீட்டில் விருந்தாளி மாதிரியே நீங்கள் இருந்துட்டு விருட்டுன்னு கிளம்பி போகிறதெல்லாமே உண்டுங்க. இப்படி வித்தியாசமான குணாதிசயங்களுக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக பூர்வ புண்ணியாதிபதி சந்திரன் உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்கள் ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவு உண்டு, நிம்மதியான முடிவுகளும் இன்னைக்கு நீங்கள் எடுப்பீங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கு சென்று பிரார்த்தனைகளையும் நீங்கள் நிறைவேற்றுவீங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த புது ட்ரெஸ் அதெல்லாம் இன்னைக்கு நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க.
அதே மாதிரி அவங்களுக்கு தேவையான விளையாட்டு சாதனங்களும் இன்றைய தினத்தில் வாங்கி தருவீங்க. மகளுடைய கல்யாண விஷயமா பேசலாம். வரன் கூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலையும் செல்வாக்கு உண்டுங்க. வியாபாரத்திலையும் இன்னைக்கு லாபம் இருக்குது. உத்தியோக வகையில் உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள், வேலை சுமைகள் அதெல்லாம் சரியாகி உத்தியோகத்திலையும் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது. செல்வாக்கு அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, சனிக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் அள்ளித்தரும் அற்புத நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.